செப்பு நேர்வரும் குறி நின்ற செம்மை ஈசனை நேடு நீடு ஆர்வம் அங்கு உயிர் கொண்டு ஊகைக்கு அடங்கும் ஊன் கெட சேர்வரும் பருவம் புரண்டு புரண்டு சென்றனர் செம்மையோர்.
பால் எங்கப்பா? பால் பால்
அன்னதன்மையர் கைலையை அணைவதற்கு அருளாய் மண்ணு தீந்தமிழ் புவியின் மேல் பின்னையும் வழுத்த நன்னடும் புனல் தடமும் ஒன்று உடன் கொடு நடந்தார் பன்னகம் புனை பரமர் ஓர் முனிவராம் படியால். மாசில் வற்கடை ஆடையும் மார்பில் முன்னூலும் தேச சடை மௌலியும் நேரும் மெய்திகள் ஆசில் அமைத்தவர் ஆகி நின்றவர் தம்மை நோக்கி பேச உற்றதோர் குறிப்பு என பேசுவர் பெரியோர்.
தூபதீபம் மங்கை, தூபதீபம்
வண்டுலாம் புகழ் மலை மகளாலுடன் வடகையிலே அண்டர் நாயகர் வீட்டிருக்கும் அப்பரிசு அவரடியேன் கண்டு உய்யும் காதலின் விருப்பொடும் அணைந்தேன் கொண்ட என் குறிப்பு இது முனியே என கூற.
மணி மணி தந்து
கைலை மால்வரையாவது காசினி மருங்கு பயிலும் மானுட பான்மையர் அடைவதற்கு எளிதோ அயில்கொள் வேல்படை அமரரும் அருவர் கரிதால் வெயில்கொள் வெஞ்சுரத்து என் செய்தீர் என விளம்ப. மேலும் அத்தனை உமக்கு இனி கடன் என தோளும் ஆகமும் துவளு முன்னூல் முனி சொல்ல ஆளும் நாயகன் ஆளும் நாயகன் கைலை இருக்கை கண்டு அல்லால் மாலும் இவ்வுடல் கொண்டு மீளே.